Hi friends, welcome to N S real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா சத்தியமங்கலத்துக்கு மிக அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. அதாவது சத்தியமங்கலம் டு பண்ணாரி செல்லக்கூடிய சாலையிலேருந்து கட் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான தோப்பு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே நாட்டு மரம் தாங்க. தென்னை மரம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு தென்னை மரம் இருக்குங்க. ரோட் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி ரோட் ஃபேஸ் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் ஒரு Openwell இருக்குங்க. ஃப்ரீ லைன் வந்து பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸுங்க. எல்ஹெச்பி லைன் இருக்குங்க. ஒரு போர்வெல் இருக்குங்க. போரில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தீராதுங்க. நல்ல ஒரு அருமையாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூறு தென்னை மரம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் பூமிங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்தீங்கன்னா செல்லர் ஆஃபர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாருங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பேசலாங்க, நெகோஷியபிள் ஆகுங்க. நல்ல ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு ஏக்கருக்கு மட்டும் முந்நூறு அடி ரோட் ஃபேஸ் இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான விவசாய பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸ் தான். கரெக்டாக சத்தியமங்கலத்திற்கு அருகாமையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. சத்தியமங்கலம் டு பண்ணாரி செல்லக்கூடிய சாலையிலேருந்து கட்டோடு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரந்தாங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக ஆஃபர் பண்ணுறாங்க செல்லர் வந்து பார்த்தீங்கன்னா. பேசலாங்க, கொஞ்சம் கம்மியாகுங்க. பாருங்கள், இந்த ரோட் ஃபேஸ் அப்படியே உங்களுக்கு வீடியோவில் பதிவு பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், அப்படியே போயிட்டுருக்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி ரோட் ஃபேஸே வருங்க. இந்த ரோட் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், போர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குதுங்க. பாருங்கள், மொத்த பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரம் தான். உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பதிவு பதிவு பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.